வணக்கம். வாசிக்கலாமா குட்டீஸ்? இன்னைக்கு என்ன புத்தகம் கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? பரி சொன்னால் சரி. இந்த புத்தகத்தை ராசகுரு கார்பாலன் அவர்கள் எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்துல 10 கதைகள் இருக்கு. 10 கதைகளும் எதை பத்தி தெரியுமா சொல்லுது? நமக்கு டெய்லியும் நம்ம வாழ்றோம் இல்லையா, அந்த வாழ்க்கைக்கு தேவையான இந்த சொசைட்டில நம்ம வாழ்றதுக்கு என்னென்ன அவசியம் அப்படிங்கிறத இந்த கதைகள் பேசுது. இது காங்கா நாட்டுல வந்த ஒரு தமிழ் இதழ்ல வந்த கதைகளினுடைய தொகுப்பு தான். பாரதி புத்தகாலயம் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய ஒரு கதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. என்ன தெரியுமா? காட்டுக்குள்ள எலெக்ஷன் நடக்குது. ஏன் எலெக்ஷன் நடக்குது? காட்டுல எப்பவுமே சிங்கம் தானே ராஜா. ஆமா, இந்த காட்டுலயும் சிங்கம் தான் ராஜா. சிங்கத்துக்கு ரொம்ப வயசாய் போயிடுது. அதுக்கு உடம்பு முடியாம ஆனனால காட்டை ஆட்சி பண்ண முடியல. உடனே சிங்கராஜா என்ன சொல்லுது? காட்டுக்குள்ள என்னால அங்க இங்க எல்லாம் போய் எல்லா மிருகங்களையும் பார்த்து அவங்களுடைய தேவைகளை எல்லாம் என்னால பூர்த்தி செய்ய முடியல, அதனால இன்னொரு ராஜாவை நம்ம தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றாங்க. உடனே அமைச்சர் நரி என்ன தெரியுமா சொல்றாரு? அடுத்து சிங்கக்குட்டி இருக்காருல, அவரை போட்டுடலாம் ராஜாவா அப்படின்னு சொல்றாரு. உடனே சிங்கராஜா சொல்றாரு, சிங்கக்குட்டி ரொம்ப சின்ன குட்டி, அதுக்கு அவ்வளவு பக்குவம் எல்லாம் பத்தாது. அதே மாதிரி எப்ப பார்த்தாலும் வாரிசு தான் ராஜா ஆகணும்னு ஏதாவது இருக்கா என்ன? காட்டுக்குள்ள எத்தனை மிருகங்கள் இருக்காங்க, நம்ம வேணா அவங்கள யாராவது தேர்ந்தெடுக்கலாம்னு ராஜா சொல்றாரு. உடனே யானை வந்து சொல்லுது, இந்த காட்டுல நான் தான் பெரியவன், அப்ப நான் தான் அடுத்த ராஜான்னு. உடனே நீர் யானை வந்து சொல்லுது, நானும் பெரியவன் தான், அப்ப நானும் ராஜாவா ஆகுவேன் அப்படின்னு. ஒரே சண்டை. உடனே நரி பார்த்துட்டு என்ன தெரியுமா சொல்லுது, சரி அப்ப நம்ம ஒண்ணு பண்ணலாம், காட்டுக்குள்ள எலெக்ஷன் வச்சிடலாம். எலெக்ஷன் வச்சோம்னா யார் ராஜான்னு மக்களே தேர்ந்தெடுக்கட்டும், அந்த விலங்குகள்லாம் தேர்ந்தெடுக்கட்டும்னு முடிவு பண்றாங்க. யார் யார் தெரியுமா எலெக்ஷன்ல நிக்கிறாங்க? புலி, யானை, குதிரை, முதலை, 4 பேரும் எலெக்ஷன்ல நிக்கிறாங்க. 4 பேருக்கும் ஒவ்வொரு இலைய, புளிய மேல புளிக்கும், மாவிளை ஒருத்தருக்கு, அந்த மாதிரி காட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இலைய 4 மிருகங்களுக்கும் பிரிச்சு கொடுக்குறாங்க. உடனே இந்த முதலை என்ன செய்யுது தெரியுமா? எல்லாரையும் ஓட்டு போட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள, அந்த காட்டுல இருக்க ஆத்துக்கு வருவாங்கல்ல அந்த விலங்குகளெல்லாம், வாங்க இந்த ஆத்தை உங்களுக்கு சுத்தி காட்டுறேன்னு சொல்லிட்டு அது மேல உட்கார வச்சு ஆத்தை முழுக்க சுத்தி காட்டுது. குதிரையும் லேசுப்பட்ட ஆளா, வாங்க என் மேல உட்காருங்க, உங்களுக்கு நான் ஆத்தை அந்த காட்டை எல்லாம் சுத்தி காட்டுறேன், முதல்ல மட்டும்தான் ஆத்தை சுத்தி காட்டுமா, நான் காட்டையே சுத்தி காட்டுறேன்னு சொல்லி குதிரை எல்லா விலங்குகளையும் காட்டை சுத்தி காட்டுது. யானை ஐயோ இவங்க எப்படி பண்ணாங்கன்னா இவங்க எலெக்ஷன்ல ஜெயிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதான், ஆத்துக்கு குளிக்க வருவாங்கல்ல அந்த விலங்கு, நீங்க ஏன் கஷ்டப்பட்டு இறங்கி தண்ணிக்குள்ள குளிக்கிறீங்க, நானே உங்களுக்கு தண்ணியை வந்து பீச்சி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை உறிஞ்சி அதோட தும்பிக்கையில பீச்சி அடிக்குது. விலங்குகள்லாம் குளிச்சு மகிழ்றாங்க. இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த எலெக்ஷனுக்கான நாள் வந்தது. ஓட்டெல்லாம் போடுறாங்க. சிங்கராஜா முன்னாடி ஒவ்வொருத்தரும் அந்த கேண்டிடேட்கான இலைய அவங்களுக்கு முன்னாடி வைக்கிறாங்க. 97 ஓட்டை வாங்கி புலி ஜெயிச்சிருது. ஆச்சரியமா இருக்குல்ல, ஒண்ணுமே பண்ணாத புலி ஜெயிச்சிருச்சுன்னு. ஆமா, அதாவது அப்பதான் நரி சொல்லுது, மத்த விலங்குகள்லாம் தன்னுடைய தகுதி மேல நம்பிக்கை இல்லாம இருந்தது, ஆனா புலி மட்டும்தான் தன்னை நம்பிச்சு யாருக்கும் பொய்யான வாக்குறுதிகளும் கொடுக்கல, அவங்கள கவர் பண்ணணும்னு நினைக்கல. அதனால நாங்கெல்லாம் ரொம்ப புத்திசாலி, அதனாலதான் நாங்க புலிக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிச்சாம். இந்த கதை ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குல்ல. இந்த மாதிரியான நிறைய கதைகள் இந்த புத்தகத்துல இருக்கு, அவசியம் நீங்க வாசிக்கணும். அன்பும் நன்றியும்.